இந்த வீடியோவில் பைனான்ஸ்க்காக. இந்த வீடியோவில், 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 இந்த வீடியோவில். Ardından güçlü bir şifre oluşturun. Bir şifre oluşturun. Sıradaki size Binance'da zorunlu olan KYC doğrulama sürecini anlatacağız. Müşteriden sürecini tamamlamadan hesabınıza 10 güvenlik sağlanır ve 10 asıllıklar açılır. Kişisel bilgilerinizi ve adresinizi gir. பயிற்சிகளை பின்தொடர்ந்து பாஸ்போர்ட் அல்லது அடையாள அட்டையை போன்ற அடையாளத்தை சமர்ப்பிக்கவும். மொபைல் பயன்பாட்டால் மேலே கூறியதை நிறைவேற்ற முடியும். மொபைல் பயன்பாட்டில் சரளமாக நிறுத்தவும். அடுத்து ஒருவராக சில கேள்விகளுடன் தொடரவும் மற்றும் முகவரி சரிபார்ப்பு செயல்முறையை கையாளவும். சில கேள்விகளுடன் தொடரவும் மற்றும் முகவரி சரிபார்ப்பு செயல்முறை. இப்ப உங்களை அழைக்க வெளியில் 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 வெளியே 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 வெளியே.
வெளியே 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 வெளியே.